Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். வெட்டரன் லெஜெண்டரி டைரக்டர், பல விருதுகளை பெற்ற ஒரு பேரலல் சினிமாவில் வந்து ஒரு வேவை கிரியேட் பண்ண the new wave directors அப்படின்னு அழைக்கப்பட்ட Shyam benegal அவர் வந்து நேற்று காலமானார் அப்படிங்கிற ஒரு தகவல் வந்தது. அவருக்கு 90 வயது, உடல்நலக்குறைவினால் அவர் காலமானார். மிகச்சிறந்த இயக்குனர். அவரை பொறுத்தவரைய அவர் அங்கூர் அப்படிங்கிற ஒரு படம் எடுத்த பொழுது அதெல்லாம் எல்லாம் மிரண்டாங்க, இப்படிலாம் படம் எடுக்க முடியுமா அப்படின்னு மிரண்டாங்க. பெங்காலியில மிகப்பெரிய இயக்குனர், ஹிந்தி படங்களும் எடுத்திருக்காரு அவரு. அவர் வந்து உலகநாயகன் Kamalhaasan உக்கு வந்து நெருங்கிய நண்பராகவும் இருந்தார். எப்பன்னா சென்சார் போர்டுல ரெண்டு பேரும் ஒன்னா வேலை பார்த்தாங்க. அந்த காலகட்டம் இவர் Shyam Benegal and Kamal Haasan were very close அந்த காலகட்டங்கள்ல. அதுக்கப்புறமாக அதுக்கு முன்னாடி நம்ம தேவர் மகனுடைய வெள்ளி விழா, Kamalhaasan உக்கு வந்து ஹீரோஸ் அப்படின்னா தமிழ்ல வந்து அவருக்கு மிகவும் பிடித்த நடிகர், ஃபர்ஸ்ட் அவருக்கு பிடித்த முதல் நடிகர் அப்படின்னா நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். ஹிந்தியில அவருக்கு மிகவும் பிடித்த நடிகர் அப்படின்னா திலீப் குமார். அதே மாதிரி நம்முடைய Shyam benegal. இவங்கெல்லாம் வந்துதான் அந்த வெள்ளி விழா ஃபங்க்ஷனே மிக பிரம்மாண்டமாக பெரிய அளவுல நடந்தது. அவ்வளவு பேர் வந்தாங்க ரசிகர்கள். மிகப்பெரிய விழா அது, தேவர் மகன் வெள்ளி விழா. அந்த விழால வந்து இவர் Shyam benegal கலந்துகிட்டாரு. சென்சார் போர்டுல உலகநாயகன் Kamalhaasan இருந்த பொழுது இவரும் கூட சேர்ந்து வேலை பார்த்தாரு. அதற்கு பின்னாடி நான் எனக்கு ஒரு பர்சனலா ஒரு நினைவு என்னன்னா, நான் வந்து 2018 ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒரே ஒரு முறை சொல்லியிருக்கேன் நம்ம இதுல சேனல்ல. 2018 ஆஸ்க் Kamalhaasan அப்படின்னு ஒரு இது நடந்தது ட்விட்டர்ல. இப்ப எக்ஸ், அப்ப ட்விட்டரா இருந்தது. அப்ப நான் ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். அப்ப நான் நிறைய கேள்வி கேட்டிருந்தேன். ஒரு கேள்விக்கு உலகநாயகன் பதில் சொன்னார். என்னன்னா, அவர் மொத்தமே ஆறு கேள்வியோ 7 கேள்விக்கு தான் பதில் சொன்னாரு. அந்த மாதிரி நமக்கு தெரிஞ்ச ஆட்கள்கிட்ட மொத்தமா ஒரு 3 நாள் கொஞ்சம் கொஞ்சம் நேரம் வந்தாருன்னு வைங்களேன். அரை அரை மணி நேரம் இல்லை 1 மணி நேரம் தான், ரொம்ப ரொம்ப லிமிட்டட் டைம் தான் வந்தாரு. அதுல நம்ம கேள்விக்கு ஆன்சர் பண்ணாரு. அதுல என்னன்னா, நீங்க உங்களுக்கு வந்து Shyam benegal, சத்யஜித் ரேலாம் ரொம்ப க்ளோஸு, நீங்க ஏன் அவங்களோட படங்கள்ல அவங்க படங்கள்ல நீங்க வேலை பார்க்கலன்னு நான் கேட்டிருந்தேன். அதுக்கு வந்து அவர் என்ன சொன்னார்னா, போத் ரெண்டு பேருமே எனக்கு ஜாப் ஆஃபர் பண்ணல, வேலை கொடுக்கல. இவர் வந்து Satyajit Ray is no more, நான் வந்து இனிமேல் படம் நடிக்க போறதில்லை, ஏன்னா அப்ப இந்தியன் 2க்கு அப்புறம் என் படமே நடிக்கலன்னு முடிவு பண்ணியிருந்தாரு. அப்ப அப்படி ஒரு பதில் சொன்னாரு. அதனாலதான் நான் ஒர்க் பண்ணல அப்படின்னு. அந்த மாதிரி அவருக்கு வந்து Shyam benegal அப்படிங்கிறவர் வந்து ரொம்ப நெருக்கமானவர். அவருடைய மறைவு இந்திய திரையுலகத்திற்கே மிகப்பெரிய பேரிழப்பா இருக்கு. Shyam பெனகலுடைய மறைவு. அவருக்கு நம்முடைய ஆழ்ந்த இரங்கல்கள் Kamalhaasan ரசிகர்கள் சார்பாக.
மெய்யழகன் திரைப்படம் பெரும்பாலும் கமல் ரசிகர்கள் பார்த்திருப்பாங்க, பார்க்காதவங்க அட்லீஸ்ட் அந்த பாடலையாவது கேட்டிருப்பாங்க. உலகநாயகன் Kamalhaasan அவர்கள் பாடினது. அவர் வந்து பாடகராகவே எவ்வளவு சிறந்த பாடகர் அப்படின்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஒரு பாட்டு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, எஸ்பிபி சொல்லியிருப்பாரு, கிரேட்டஸ்ட் எஸ்பிபி. என்னன்னா, இப்ப வந்து டப்பிங் பண்றப்ப எப்படி உணர்ச்சிகரமா பேசுறாங்களோ, ஒரு கேரக்டரை எப்படி எனாக்ட் பண்றாங்களோ, இது வந்து இது பாடல் மூலமாக ஒரு கேரக்டரை எனாக்ட் பண்றது, அதுக்கு வந்து உயிர் கொடுக்கறது ஒரு கேரக்டருக்கு. ஸோ அதுதான் அந்த உணர்ச்சி இருக்கணும். ஒரு பாடல் அப்படின்னா அந்த டியூனு கரெக்டா இருக்கணும், வார்த்தை உச்சரிப்பு சரியா இருக்கணும், ஸ்ருதி சுத்தமா பாடணும். அதே நேரத்துல வந்து அந்த எமோஷன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, அந்த பாவம் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த பாவம் வந்து ரொம்ப கரெக்டா இருக்கணும். அப்படி பாடினா தான் அந்த பாடல் வந்து நம்மளை ஈர்க்கும். அப்படி பாடுவதில் மிகச் சிறந்தவர் அப்படின்னா அது உலகநாயகன் Kamalhaasan. என்ன காரணம் அப்படின்னா, அவரே ஒரு கிரியேட்டர். ஏன்னா அவரே ஒரு டைரக்டர், அவரே ஒரு ஆக்டர், அவரே ஒரு டான்சர். அதனால அவருக்கு இதை எப்படி பாடுனா கரெக்டா இருக்குங்கிறது தெரியும். அப்படிதான் அவர் வந்து மெய்யழகன் படத்துல வந்து யாரோ இவன் யாரோன்னு ஒரு பாட்டு பாடியிருப்பாரு. அந்த பாட்டை கேட்டு கண்கலங்காதவர்களே கிடையாது. அதாவது இந்த நம்ம சோல்ல வந்து டச் பண்ணணும்னு சொல்லுவாங்கல்ல, இந்த பாட்டு சோல் டச்சிங்கா இருந்ததுன்னு அந்த மாதிரி பிரமாதமா பாடியிருப்பாரு. அதை கேட்டவுடனே கண்கள் நம்ம எல்லாருமே கண்கலங்கி இருப்போம். நிச்சயமாக ஒரு துளியாவது கண்ணுல இருந்து வந்திருக்கும். அந்த மாதிரி ஒரு பாட்டை பாடினாரு. அந்த பாட்டு வந்து அந்த படத்துக்கு மிகப்பெரிய பலமா இருந்தது. அந்த படமுமே அன்பே சிவம் மாதிரி ரெண்டு பேருக்கு உண்டான அந்த ஒரு நட்பு அவங்களுக்குள்ள உள்ள இதை வச்சு வந்தது. அந்த படத்துக்கு வந்து நிச்சயமாக இந்த ஆண்டு சிறந்த பின்னணி பாடகர் விருது Kamalhaasan உக்கு பல்வேறு விருதுகள் கிடைக்கும். அதாவது பல்வேறு தளங்கள்ல இருந்து அவருக்கு கொடுப்பாங்க. Best male film playback singer for the year 2024 for the film Meiyazhagan is goes to Kamal Haasan வரும் அப்படின்னு சொல்லி ட்விட்டர் ஃபுல்லா நம்ம Kamalhaasan ரசிகர்கள் கொண்டாடிட்டு இருக்காங்க. நானுமே இதை முன்னாடியே சொல்லியிருக்கேன். ஏற்கனவே இந்த படம் வந்த பொழுதே இவருக்கு இந்த ஆண்டுக்கு தேசிய விருது இந்த விருது கிடைக்கும்னு சொல்லியிருக்கேன். சிறந்த பின்னணி பாடகர் தேசிய விருதே கிடைக்கும்னு சொல்லியிருக்கேன். ஒரு வேளை ஏன்னா நாயகனுக்கே அவருக்கு கொடுத்துருக்கணும் தென்பாண்டி சீமையிலே பாட்டுக்காக. அப்ப கொடுக்காத அட்லீஸ்ட் இப்பயாவது கொடுக்கட்டும். Rajkumar periyasamy முதல்ல முதல்ல ரங்கூன்னு ஒரு படம் எடுத்தாரு. அந்த படம் பெரிய வெற்றி ஆகல. அதுக்கப்புறம் அவருக்கு வந்து 7 வருஷம் ஆச்சு அடுத்த படம், 5லேருந்து 7 வருஷம் ஆச்சு அடுத்த படம் எடுக்க. அவர் சொல்றாரு, அவர் வந்து Kamalhaasan சாரை நினைச்சாலே எனக்கு வந்து எப்படி அவர் வந்து அவரால் மட்டும் முடியுது அப்படின்னு நமக்கு தோணும். அது நமக்கே தோணும். என்னன்னா, இப்ப நம்மெல்லாம் ஏதாவது ஒரு சின்ன விஷயம், ஒரு சின்ன ஒரு ஏமாற்றம், ஒரு சின்ன, அதாவது ஏமாற்றம்னா அதை ஏமாற்றம்னு கூட சொல்ல முடியாது, சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட அப்செட் ஆகிறோம். ஐயோ இது நடக்கலையே, இது நடக்காம போயிடுச்சேன்னு. அவர் வந்து பல கோடிகளை இன்வெஸ்ட் பண்ணிட்டு ஒரு படம், அந்த படம் நிக்கிறப்ப அந்த படத்தை அதை என்ன பண்ண முடியும்? அவரு மருதநாயகத்தை எடுத்திருக்காரு. அந்த படம் வந்து கொஞ்ச நேரம் தான் எடுத்திருக்காரு, ஒரு காமன் நேரமோ 20 நிமிஷமோ எடுத்திருக்காரு. அதுக்கு மேல அதிகபட்சம் அரை மணி நேரம் எடுத்திருப்பாருன்னு வச்சுப்போமே, அது நமக்கு கரெக்டா தெரியல. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். அரை மணி நேரம் எடுத்து வச்சிருக்காரு. அந்த படம் 2.5 மணி நேரம் 3 மணி நேரம் எடுக்க வேண்டிய படம். இந்த அரை மணி நேரத்தை எடுத்து அவர் என்ன பண்ணுவார்? யார்கிட்ட வியாபாரம் பண்ண முடியும்? படம் அதோட நின்று போச்சு. அதுல பல கோடிகளை அவர் போட்டிருக்காரு சொந்த காசை. இந்த மாதிரி இந்த படத்துக்கு மட்டும் இல்ல, அதாவது காசு மட்டும் இல்ல, உழைப்பு எவ்வளவு கஷ்டப்பட்டு அதுக்கு ஒர்க் பண்ணியிருப்பாங்க. கமல் சார் மட்டும் இல்லாம அவரோட யூனிட்டே வேலை செஞ்சிருப்பாங்க. எவ்வளவு பேர் அந்த போர்க்காட்சியெல்லாம் எப்படி எடுத்திருப்பாங்க. அது எதுவுமே படமா வரலங்கிறப்ப எப்படி இருக்கும்? மர்மயோகி அதுல எப்படி நடந்தது, அதுல எவ்வளவு பிரச்சனையாச்சு, படம் நின்று போச்சு நடுவுல. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு படங்கள் நிக்கிறப்பையும் வேற ஒருத்தனா இருந்தா ஐயோ சினிமா வேண்டாம் ஒண்ணு வேண்டாம்டான்னு போட்டு போயிருப்பாங்க. ஆனா அப்படியும் மனசு விடாம அது போனா மருதநாயகம் போயிடுச்சா பரவாயில்ல, நான் ஹேராம் எடுக்கிறேன், நான் விருமாண்டி எடுக்கிறேன், அடுத்தடுத்து நான் Thuglife எடுக்கிறேன்னு வராருல, அது மாதிரி வேற யாராலையும் முடியாது. அவரை பார்த்து தான் நம்ம கத்துக்கணும்னு சொல்லி Rajkumar periyasamy Amaran எடுத்து அவர் சொல்லியிருக்காரு. நிஜமாவே ஹேட்ஸ் ஆஃப் கமல் சார். தெலுங்கானால அரசியல் மிகப்பெரிய அளவு விளையாண்டுகிட்டு இருக்கு. எப்படியாவது அல்லு அர்ஜுனை இந்த கேஸ்ல தூக்கி உள்ள வைக்கணும் அப்படிங்கிற ஒரு வேகத்துல போயிட்டு இருக்காங்க. Allu arjun வீட்டுல 9 மாணவர்கள் கல்லறிஞ்சாங்க. அதுல 2 பேர் வந்து தெலுங்கானா முதல்வர் ரேவந்த் ரெட்டியோட நின்று போட்டோ எடுத்திருக்கிற மாதிரி இருக்கு. சரி, ஒருவேளை இவங்களே அனுப்பிச்சிருக்காங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எல்லாருக்கும் வருது. ஒரு பக்கம் இந்த பக்கம் இப்படி போறப்ப இன்னொரு பக்கம் அவங்க Allu arjun தரப்புல இருந்து அந்த அவர் தான் போக முடியாது. அந்த பாதிக்கப்பட்ட இறந்த பெண்ணுடைய கணவரையோ அந்த குடும்பத்தையோ இப்ப கோமால இருக்கக்கூடிய அவருடைய பையனையோ போய் பார்க்க முடியாது. அவர் என்ன பண்றாருன்னா அவரோட ப்ரொடியூசர் அனுப்பிச்சு விடுறாரு. அவர் போய் 50 லட்சம் ரூபாய் நிதி கொடுக்குறாரு அவங்களுக்கு. அதாவது எவ்வளவு 50 லட்சம் என்ன 500 கோடி கொடுத்தாலும் இறந்தவர்கள் மீள முடியாது. ஆனாலும் இது வந்து ஒரு கூட்ட நெரிசல்ல நடந்தது. இது வந்து அவர் டைரக்டா காரணம் இல்லை, இருந்தாலும் நம்ம படத்துல இப்படி ஒண்ணு நடந்துச்சேன்னு ஒரு குற்ற உணர்வு. இப்ப ARRAHMAN கச்சேரி ஒண்ணு நடந்தது மறக்குமா நெஞ்சம்னு, அதுல வந்து பர்டிகுலர் ஆடியன்ஸுக்கு தான் அவங்க டிக்கெட் கொடுத்துருப்பாங்க. அது என்ன காரணத்தினாலோ ஏற்கனவே ஒரு தடவை கேன்சல் ஆகி திரும்பி வந்ததுனால டபுள் டபுள் மடங்கு ஆடியன்ஸ் வந்துட்டாங்களா இல்ல வேற எதுவும் சதி நடந்ததான்னு நமக்கு தெரியல. அதுல வந்து ஒரு 25,000 30,000 பேர் கூடுற இடத்துல 60,000 70,000 பேர் வந்து பயங்கரமா தள்ளுமுள்ளாகி அதுல வந்து குழந்தைங்க பெண்கள்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு அது மிகப்பெரிய கொடுமையா இருந்தது. அதுக்கு வந்து நம்ம ARRAHMAN தண்டிக்க முடியாது இல்ல. அதே மாதிரி இதுல என்ன பிரச்சனை வருதுன்னா, போலீஸ் வந்து நீங்க வராதீங்கன்னு சொல்லி அவர் வந்தாரு. வந்ததுக்கு அப்புறம் சம்பவம் நடந்து இந்த மாதிரி உயிர் போயிடுச்சுன்னு சொன்னதுக்கு அப்புறமும் அவர் படம் முடிஞ்சுதான் அவர் வேணும்னு சொன்னாருன்னு இந்த மாதிரி அவர் மேல சில குற்றச்சாட்டுகள் சிசிடிவி எல்லாம் போடுறாங்க. இதற்கு உச்சகட்டமாக இன்னைக்கு காலையில 11 மணிக்கு அவர் போலீஸ் ஸ்டேஷன்ல இதே வழக்கு, ஏற்கனவே இதில் இந்த வழக்குல தான் 4 வாரங்கள் ஜாமீன்ல இருக்காரு. இதே வழக்குக்காக விசாரிக்க அவரை கூப்பிட்டுருக்காங்க. ஒருவேளை இன்று கைது செய்வாங்களா? ஜாமீன்ல இருக்கிறவரை கைது செய்ய முடியுமா? நான் கூகுள் சர்ச் பண்ணி பார்த்தேன், ஸ்பெஷல் சர்க்கம்ஸ்டன்ஸ்ல அப்படி பண்ண முடியுங்கிறாங்க. பார்ப்போம், கைது பண்றாங்களா இல்ல வார்னிங் பண்றாங்களா இல்ல கூடுதலா எஃப்ஐஆர்ல வந்து சில இதை சேர்க்கிறாங்களா, ஆதாரங்களை சேர்க்கிறாங்களா நமக்கு தெரியல. காலையில 11 மணிக்கு தெரிய வரும்.